ஏ ஏ தம்பி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன சொல்லலாம்? அண்ணா ஆயிருச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல ஆயிருச்சா?
எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு. ஆமாங்க அண்ணே.
யாருண்ணா?
எப்படின்னு கேக்குறேன்.
எப்படி எப்படி?
ஏன் கல்யாணம் ஆகி சரியா ஒரு வருஷம் ஆகுது.
ஓ, ஒரு வருஷம் ஆகுது.
ஆமாண்ணா, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆன உடனே எங்க மாமனார் என்ன பண்ணாரு?
சரி, என்ன பண்ணாரு?
மருமகனே மருமகனே.
ஆ ஆ
ஏங்க?
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாங்க, தெரியாம ஒரு நாள் ஆகி போச்சு.
அடடே, எப்படா?
பக்கம் ஒரு வருஷம் ஆகுது.
எத்தனை வருஷம்?
ஒரு வருஷம் தாங்க ஆகுது.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்க கல்யாணம் பண்ண?
பக்கத்துல தாங்க.
பக்கத்துலனா?
நம்ம பக்கத்துல தான்.
பக்கத்துலனா மாட்டியாம்பட்டியா?
அட பக்கத்துல தாங்க. மாட்டியம்படிக்கு பக்கத்துலங்க.
சின்ன பிள்ளையூரா?
சின்ன பிள்ளை ஊர்ல தான் கல்யாணம் பண்ணேன்.
ஓஹா, சரி, என்ன பண்ணார் மருமகனே?
ஆமாங்க. கல்யாணம் பண்ண உடனே எங்க மாமனார் என்ன பண்ணாரு? மருமகனே மருமகனே, முத தீபாவளி வருது, தலை தீபாவளி வருது, என் மவளை கூட்டிட்டு என் வீட்டுக்கு வா அப்படின்னு மாமனார் அழைப்பு கொடுத்தாரு.
தலை தீபாவளி. மாமனார் மாமியார் சொல்றாங்க, புது மாப்பிள்ளை வரட்டுமே.
சொல்றாங்க, புது மாப்பிள்ளை வரட்டுமே அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுத்தாங்க.
அடாடாடா.
நான் என்ன பண்ணுங்க, சரி மாமனாரும் மாமியாரும் வர சொல்லி இருக்கிறாங்களே, தீபாவளி வர சொல்லி இருக்கிறாங்களே, ஏதோ நகை அது இது எடுத்து போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு
தலை தீபாவளி. ஏதோ நகை நட்டு எடுத்து போடுவாங்க மேல.
போடுவாங்க. மேலைங்களா கையில கால்ல போடுவாங்கன்னு சொல்லிட்டுங்க. நானே என் பொண்டாட்டி என்ன பண்ணுங்க, அப்படியே குளிச்சுக்கிட்டு கிழிச்சுக்கிட்டு புது புது துணியை போட்டுக்கிட்டு,
ஏண்டா போடுறது புது துணி, அது ஏன் குடிச்சுக்கிட்டு அப்புறம் கிழிச்சுக்கிட்டு போற?
அட அப்படி ஒரு சுறுசுறுப்பா இருங்க, வேகமா புது புது துணியை போட்டுக்கிட்டு உற்சாகமா பாருங்க.
ஓ, அதிக வேகமா. ஓ, உற்சாகமா போற.
எங்க வந்து இறங்குற? பக்கத்துல என்ன ஊருங்குது?
நம்ம சின்னப்பம்பட்டி.
நம்ம சின்னப்பம்பட்டி பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்குறேன்.
சரி,
சின்னப்பம்பட்டி பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கின உடனே எங்க மாமனார் வீட்டுக்கு போறதுக்கு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
நீ சரி.
ஆமாங்க. அப்பதான் என் பொண்டாட்டி ஒண்ணு சொன்னா, ஓய் மக்களுங்க சின்ன பிள்ளையூர்
ஆமா, எந்த ஊருக்கு போறதுக்கு? எந்த ஊருக்கு? அட, சின்ன பிள்ளையூருக்கு போறதுக்கு சின்னப்பம்பட்டியில பஸ் ஏறுற.
பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்ப என் பொண்டாட்டி ஒண்ணு சொன்னா, மாமா மாமா எங்க அப்பா வீட்டுக்கு போறதே போறோம், நாம ஏன் அங்கே செத்து போயிருவாங்களா?
என்னண்ணே மாமா போற, மறுபடியும் திரும்பி வரமோ இல்லையோ? இல்ல போறதே போறோம், மொத மொத போறோம்.
போறதே போறோம் போறோமே, நாம ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி ஒரு போட்டோ எடுத்துட்டு போலாம்.
அட, கல்யாணத்துல கூட போட்டோ எடுக்கலையா?
எடுக்கலைங்க, நான் தான் திருட்டுத்தனமா கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணனே, ஓடி போயிட்டுங்க அப்படின்னு பொண்டாட்டி கேட்டா.
அட ஓடி போயிட்டுங்க. சரி,
புது பொண்டாட்டி கேக்குறாளே, இல்லைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிடுங்க.
முடியுமா?
நானே என் பொண்டாட்டி போட்டோ ஸ்டுடியோ கடவுள போயிட்டு
சின்னப்பம்பட்டி போட்டோ ஸ்டுடியோக்குள்ள பூதுறீங்க,
உள்ளார போயிட்டு நானே என் பொண்டாட்டி சேர்ந்த மாதிரி ஒரு போட்டோ எடுக்கிறேங்க.
எடுக்கிறீங்க.
எவ்வளவு பெருசு எடுத்துட்டு போய் நினைக்கிறீங்க நீங்க?
நல்ல ஒரு 10க்கு 10.
நானா பைத்தியக்காரனா? அதுக்கு மேல பெருசு.
நம்ம பிளக்ஸ் போர்டு அந்த அளவுக்கு இருக்குமா?
நானா பிச்சைக்காரனா? அதுக்கு மேல பெருசு.
ஏண்டா நம்ம சினிமா போஸ்டர் எல்லாம் அடிக்கிறாங்களே அந்த அளவுக்கு இருக்குமா?
அதெல்லாம் எதுங்க, அதோட பெருசு. நான் எப்பேற்பட்டாலு அதோட பெரிய போட்டா.
அதானே, அதை விட என்ன எவ்வளோடா?
எவ்வளவு பெரிய போட்டா? Passport size.
ஏடா பாஸ்போர்ட் சைஸ் அவ்வளவு பெருசா?
ஆமாங்க, என் வசதி தகுந்த மாதிரி தான் போட்டோ எடுக்க முடியும்.
சரி.
அந்த போட்டோ வாங்கி சோப்புல போட்டுக்கிட்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து நின்னுங்க. எங்க மாமனார் வீட்டுக்கு லாஸ்ட் பஸ், கடைசி பஸ், ஏகப்பட்ட கூட்டம்.
கடைசி
சரி இந்த பஸ் விட்டாலும் வேற பஸ் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டுங்க. நானே என் பொண்டாட்டி அதே பஸ்ல ஏறிட்டோம்.
அதே பஸ்ல ஏறுறீங்க.
ஏறிட்டுங்க. ஏறின உடனே ஏறி நின்ன உடனே கண்டக்டர் என்ன பண்ணாரு? டிக்கெட் எடுக்க வந்தாரு. நாம தான் டிக்கெட் எடுத்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையை கம்பியில பிடிச்சிக்கிட்டு ஒரு கை மேல் சோப்புல கையை விட்டு போட்டோ எடுத்தேன்.
காசு எடுத்து
காசு எடுத்தேன். அப்படி காசு எடுக்கிறப்ப அந்த போட்டோவும் காசோட ஓட்டிட்டு வந்து கீழே விழுந்துருச்சு.
காசு எடுக்கும் போது போட்டோ கீழே விழுந்துருச்சு.
கீழே விழுந்துருச்சு. எனக்கு தெரியல. டிக்கெட் வாங்கி சோப்புல போட்டுக்கிட்டு போட்டோ பாக்குறேன், போட்டோ காணுமே.
காணாம.
எனக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா 150 ரூபா போட்டு போட்டோ எடுத்துமே, இங்க போட்டோ காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ல உருண்டு பிறண்டு தேடுறேன். அதுக்கப்புறம் பாக்குறேன், ஒரு ஆயா கால் கடியில கிடக்குது போட்டா.
அந்த போட்டோ.
நான் சும்மா விட்டுருவேனா?
விடுவியா?
150 ரூபாய் ஆச்சு, எதுக்கு விடுறேன்னு சொல்லிட்டு அந்த ஆயா எடுப்ப என்ன பண்ணுங்க, ஆயா ஆயா உன் காலை தூக்காய நான் போட்டோ எடுக்கிறேன்னு சொன்னேன் பாருங்க. சண்டாளா பஸ்ல இருந்து யாருன்னு தெரியலங்க, அடியான அடி போட்டு குப்பு குப்புன்னு குப்பிட்டுட்டாங்க.
ஏடா, போய் போய் ஒரு ஆயா கிட்ட காலை தூக்காயா நான் போட்டோ பிடிக்கணும்னா அந்த ஆயா.
அட இல்லைங்க, ஏன் போட்டோ கால் கடியில கிடக்குது அது தெரியல அந்த ஆயாவுக்கு.
ஓ
அது அப்படி அடி வாங்கிட்டு போட்டோ எடுத்து சோப்புல போட்டுக்கிட்டுங்க. அது பாருங்க, அப்புறம் அடி அடிச்சு பாதி வழியில இறக்கி விட்டுட்டாங்க. பாதி வழியில இறக்கி விட்டு டேய் சத்தம் போடாத பின்னாடி. பாதி வழியில இறக்கி விட்ட உடனே எனக்கோ பசி மயக்கம் அதிகம், மயக்கம் தள்ளுது. சரி ஒரு பாலாவை சாப்பிட்டு போலாமே அப்படின்னு சொல்லி டீ கடைக்கு போயிட்டு அண்ணா ஒரு பால்னு சொன்னாங்க. டீ கடைக்காரன் போட்டு கொடுத்தாரு. குடிச்சு பார்த்தா ஏகப்பட்ட சூடு, சூடு அதிகம்.
சூடு.
சரி சூடு ஆறட்டுமே அப்படின்னு அந்த மாதிரி ஒரு பெஞ்சில் வச்சுட்டு நம்ம எப்பவுமே பேப்பர் படிக்கிறது வழக்கம்.
ஓ உனக்கு.
ஆமாங்க. அப்படி நான் பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறப்ப தூரத்துல இருந்து ஒரு அக்கா ஒண்ணு வருது. அந்த அக்கா வந்த உடனே அந்த பெஞ்சுக்கு நேரா நின்னு அந்த அக்கா முந்தானி தூக்கி இப்படி போட்டுருக்குதுங்க.
அடடா, அந்த சால்வை எடுத்து இப்படி போட்டிருக்குது.
முந்தானி புடவை எடுத்து இப்படி போட்டுருக்குது.
புடவை முந்தாடி.
அப்படி போட்ட உடனே அந்த முந்தானி போய் என் பால் டம்ளர் மூடிக்குச்சு.
அது மூடிக்கிச்சு.
எனக்கு தெரியல. பேப்பர் படிச்சு முடிச்சுட்டு சரி பால் சூடு ஆறி இருக்குமே எடுத்து குடிச்சிட்டு பொடி நிறைய மாமனார் வீட்டுக்கு நடந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் டம்ளர் பாரு, பால் டம்ளர் காணுமே.
போலாம். அப்புறம்
அதுக்கப்புறம் தேடி பாக்குறேன், அந்த அக்கா முந்தானி மூடி இருக்குது பால் டம்ளர்.
அடடடா.
நான் பார்த்தா 15 ரூபா போட்டு வாங்கியிருக்கேன். எது கூடுறேன்னு சொல்லிட்டு அந்த அக்கா போய் என்னங்க பண்ணேன், அக்கா அக்கா உன் முந்தானி எடுக்க நான் பால் குடிக்கிறேன்னு சொன்னேன் பாருங்க. அடியா அடி. அப்படி சொன்ன உடனே அந்த டீ கடைக்காரர் யாரு, அந்த அக்காவுக்கு புருஷன்.
சரி அதுதானே.
விட்டுவானா? அடியான அடிங்க, உதையான உதங்க.
ஏண்டா அக்காக்கா இந்த புடவை எடுத்திருக்கா, டம்ளர் அடியில் இருக்குது, அந்த டீ எடுத்து குடிக்கிறேன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல.
அட
புடவை தூக்குக்கா நான் பால் குடிக்கிறேன்னா
பஸ்ல அடி வாங்கினல அந்த பத்திரத்துல சொல்லிட்டுங்க.
சரி
சரி அதெல்லாம் போனா போயிட்டு பாத்தீங்க, என் வாழ்க்கை அப்படி போயிட்டு இருக்குது. இப்ப ரெண்டு பிள்ளைங்க வந்தாங்களா?
ஆமா.
வருவாளுங்களா?
ஏ அருமையான பிள்ளைங்கடா.
ஏ மாமா இங்க வா மாமா. இப்ப வந்தாங்களா அந்த பிள்ளைங்க? அந்த பிள்ளைங்க எனக்கு செட் ஆகணும் மாமா.
இந்த பிள்ளைங்க 6 பேர் வந்திருக்கிறாங்க.
ஆமா
6 பேர்த்துல ஒருத்தியாவது உனக்கு செட் ஆகணும்.
செட் ஆகணும். என்ன பண்ணணும்?
அதுக்கு என்ன பண்றது தெரியுமா? கிடுகிடுன்னு இங்க இருந்து காலையில எழுந்திரிச்சதும் கிணத்துல போய் குதிக்கிறேன்.
எழுந்திரிச்சதும் நீச்சல் தெரியாதே, நீச்சல் தெரியாது.
அட கீழே இறங்கி தண்ணி ஊத்திக்கடா.
சரி தண்ணி ஊத்திக்கிறேன்.
அடி பைப்புல அடிச்சு தண்ணி ஊத்திக்கிறேன்.
அடி பைப்புல அடிச்சு தண்ணி ஊத்திக்கிறேன்.
ஆமா.
சரி.
தண்ணி ஊத்துன உடனே கிடுகிடுன்னு ஓடி வர்றேன். கோயிலுக்கு முன்னாடி நெத்தி, நெத்தியில பட்டை, கழுத்துல கொட்டை, கையில கங்கணம், மஞ்ச வேட்டி, மஞ்ச துண்டு, கட்டிக்கிட்டு, தாயே ஓங்காளி அம்மா, இந்த பொண்ணுங்கள்ல ஏதாவது ஒரு பொண்ணு எனக்கு செட் ஆயிடுச்சுன்னா.
நெத்தி, பட்டை, கொட்டை, கங்கணம், மஞ்ச வேட்டி, மஞ்ச துண்டு தாயே ஓங்காளி அம்மா, உங்களுக்கு செட் ஆயிருந்தா நான் எங்க போறது?
அட உனக்கு தான்டா.
சரி கோமாளிக்கு செட் ஆயிருச்சுன்னா?
கோமாளிக்கு செட் ஆயிடுச்சுன்னா?
செட் ஆயிருச்சுன்னா
கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற வேலை எடுத்து, என் நடுவத்துல நங்குல குத்தி முன்னாடி குத்தி நான் பின்னாடி இழுத்துறேன் ஆயா அப்படின்னு மட்டும் வேண்டுதலை வச்சு பார்.
வேலை எடுத்து
மேலதாளம் என்ன, பட்டாசு என்ன, வான வேடிக்கை என்ன, அப்படியே ரதம் தான்டா ரதம்.
ஏங்க ஏன் சொர்க்கிறதுமா?
வருண்டா.
ஏங்க ஏதோ செட்லால மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. நீங்க ஒரு வாத்தியாரா இருக்கிறீங்களா, உங்ககிட்ட வந்து கேட்டா வாழ்றதுக்கு வழி சொல்லணும், சாவறதுக்கு வழி சொல்றீங்களா?
ஏய் மானம் கட்டவனே, அதாவது ஒரு வேண்டுதலை வச்சா ஆயா என்னுடைய கோரிக்கை நிறைவேத்து, நாக்களவு குத்துறேன், அல்லளவு குத்துறேன், வவுத்தளவு குத்துறேன்னு வேண்டுதலை வைக்கிறாங்களா இல்லையா?
குத்துறேன், குத்துறேன், ஆமாங்க, வைக்கிறாங்க வைக்கிறாங்க.
அது மாதிரி இது வவுத்தளவுடா.
தொப்புளு தொப்புளு வளவு. சரிங்க, பரவாயில்லைங்க. அந்த பிள்ளைங்களை வர சொல்லுங்க, எப்படின்னு மட்டும் பாருங்க இப்ப.
வராங்க பாரு.
நம்பியிருந்த நாட்டில தனாட்டி சீமையில செனப்பனோ சேகரிப்போம்.
ஆஹா
வெள்ளிப்பண வெள்ளிக்காசு வெள்ளைக்கார காலத்தில வெள்ளிப்பணம் இப்போ பேசுமா?
ஆஹா
நம்ம நாட்டில, நம்ம நாட்டில வெள்ளிப்பணம் எப்போ பேசுமா?
ஓ அப்படி.